கர்த்தர் உங்கள் பலவீனத்தில் உங்களை பலப்படுத்த, அதாவது இடைக்கட்ட, உங்கள் பலவீனத்தை நீங்கள் ஒப்பு கொடுத்தால், உங்களுடைய பலவீனங்களை நீங்கள் அவருக்கு ஒப்பு கொடுத்தால் நாளுக்கு நாள் நீங்கள் பலப்படுவீர்கள், ஸ்திரப்படுவீர்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. The mighty power of the Lord will strengthen you day by day. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பலமானது, கர்த்தருடைய வல்லமையானது நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நாளுக்கு நாள் உங்களை பலப்படுத்துகிறதாக காணப்படும். வயது ஏறிக்கொண்டு போகலாம், ஆனால் உங்களுடைய ஆத்துமாவோ நாளுக்கு நாள் பலனடைகிறதாய் காணப்படும். ஒரு புருஷன் ஆகிறதாக அது காணப்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சரீரமோ குழந்தையை போல பலவீனப்பட்டு கொண்டே போகலாம். ஆனால் உங்களுடைய ஆத்துமாவோ நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலே உங்களை நீங்கள் பலவீனங்களை அறிந்து அந்த பலவீனங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் you will be strengthened day by day by his power. சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஏழு. அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார். யாரு? விசுவாசிகள். என்ன விசுவாசம்? நான் பலவீனன், என்னுடைய தேவனோ சர்வ வல்லமை உள்ளவர், அவர் பலவான். என்னுடைய பலவீனத்தை நான் ஒப்புக்கொண்டு அவருடைய சமூகத்திலே என்னை நான் தாழ்த்தும் பொழுது, ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் உதவி செய்யும் என்று சொல்லும் பொழுது அவர் என்னை பலப்படுத்துகிறார் என்கிறதான அந்த விசுவாசம். அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து, அப்படிப்பட்டவர்கள் தான் பலத்தின் மேல் பலனடைவார்கள். அன்னாளை போல தங்களை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறவர்கள் தான் அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்ல முடியும். பலவான்களின் வில் முறிந்தது, ஆனால் தள்ளாடினவர்களோ பலத்தால் இடை கட்டப்பட்டார்கள் என்கிற வார்த்தையை சொல்ல முடியும். இந்த வார்த்தை அவர்கள், அதில் நீங்கள் ஒருவரானால் நீங்களும் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே காணப்படுவார்கள். இந்த பூமியில் ஆண்டவர் வைத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் நீங்கள் பலத்தின் மேலே பலன் அடைவீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்கள், அவர் உங்களை பலத்தால இடை கட்டுகிறார்.